ஹலோ, வணக்கம். இன்னையோட டிஃபன் வந்து தோசை வித்து வடகறிங்க. வடகறி வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இந்த மெத்தட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. மணல் மணலாக இருக்குங்க. எப்படின்னா, நம்ம கடலப்பருப்பு வந்து ஒரு டம்ளர் கடலப்பருப்பு ஊற வச்சிடணும். ஒரு நாலு பேருக்குங்க. ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு அது மிக்சியில் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. இட்லி குண்டானில் நம்ம இட்லி தட்டில் கீழே இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக நம்ம கோலி உருண்டை போல் குட்டி குட்டியாக வச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரே அஞ்சே நிமிஷத்தில் வெந்துடுங்க. அடுத்து நம்ம கடாயில் வெங்காயம், ரெண்டு வெங்காயம், நிறைய பேர் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒரு நாலஞ்சு வெங்காயம் கூட எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனு அளவுக்கு போதும். ஒரு நாலு பச்சை மிளகா, அவங்கவுங்க ஆப்ஷன் தாங்க. அஞ்சு மிளகாத்தூளே போடணுன்னா கூட அதுவும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், திட்டமாக உப்பு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த வேக வச்ச கடலப்பருப்பு மாவை நல்லா கையில் உதிரியாக ஆக்கிடணுங்க. ஆற வச்சு உதிரியாக ஆக்கிட்டு அதில் கொட்டிட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டா அருமையான வடகறி ரெடிங்க. செம்மையாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கு. நல்ல டேஸ்டி ஒன்றுங்க அது, நல்லாயிருக்கும். காரம் வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க வடகறி. ஓகே.